ஆலோசனை சொல்ல யாரும் இல்லையே என்று கவலைப்படுகிறீர்களா? கர்த்தருடைய வேதத்தை அனுதினமும் தியானிக்காமல் இருக்கிறீர்களா? உங்களுக்கான இன்றைய God's Gift சங்கீதம் ஒன்று ஒன்று ரெண்டு. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஆலோசனை வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கர்த்தருடைய வேதத்தை அனுதினமும் படித்து அதன்படி நாம் நடப்போமானால் நாம் தான் பாக்கியவான், பாக்கியவதியாய் இருப்போம். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்கிற யாவருக்கும் நீர் ஆலோசனை கர்த்தராக இருந்து வழி நடத்தும். உம்முடைய வேதத்தில் இவர்கள் இரவும் பகலும் தியானிக்கிறவர்களாக மாற்றும் சுவாமி. வேதத்தின் வெளிச்சத்தினை உணர்ந்து அதை பெற்றுக்கொண்டவர்களாய் மாற்றும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.